Just 1,25,000 1 BHK. We lose like lot of things. இங்க நிறைய விஷயங்கள் நம்ம ரொம்ப பண்ணிட்டு இருக்கிறது அங்க உங்களுக்கு கிடைக்காதுங்கும் போது நீங்க மிஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. கன் கல்ச்சர்லாம் வந்து நிறைய இருக்குனால லைக் நம்ம கீழே இறங்கணும்னா காப்ஸ் வந்து நம்ம கிட்ட என்ன வேணாலும் வெப்பன்ஸ் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மிஸ்லீட் ஆயிருவாங்க. நீங்க உட்கார்ந்துருக்கணும், அவங்க காப்ஸ் இறங்கி உங்க கார் கிட்ட வந்து உங்க ஜன்னல் கிட்ட வந்து பேசுவாங்க. காக யோசிக்கிறது எஸ் அப்கோர்ஸ் ஒரு சில விஷயங்கள் இருக்கு. பட் நீங்க சொன்ன விஷயங்கள்லாம் வந்து நம்மளே போயிட்டு ஒரு முருங்கைக்காய்க்கு நான் இவ்வளவு தரணுமா, ஒரு முருங்கைக்கீரைக்கு நான் இவ்வளவு தரணும். உழவர் சந்தையெல்லாம் இருக்கு, நான் அதுக்கும் வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன். அமெரிக்காவில் உழவர் சந்தை. அங்க இருக்கிற அந்த சீசனல் ஃப்ரூட்ஸ் லைக் பெரிஸ் ஒரு ஆப்பிள்ஸ் அந்த மாதிரி இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் ஸ்டால்ஸ் வந்து நீங்க அந்த உழவர் சந்தையில பார்க்கலாம்.
அமெரிக்காலலாம் உங்களை பயங்கரமா வலை வீசி தேடிட்டு இருக்காங்களாமே, எங்க ஹரிணி எங்க ஹரிணி எங்க அப்படின்ற மாதிரி.
அப்படியா? இப்படி எல்லாம் உங்களுக்கு யார் சொன்னா?
அப்படிதாங்க சொன்னாங்க, நீங்க ஒரு வேர்ல்ட் லெவல் பாப்புலர் யூடியூபர் அப்படி.
அப்படியா? நல்லா இருக்கு கேக்கு. ஓகே, நான் என்னை பத்தி ஒரு சிம்பிள் இன்ட்ரோ தான். நான் பக்கா சென்னை பொண்ணு. ஸோ படிச்சது எல்லாமே ஸ்கூலிங் அண்ட் காலேஜ் எல்லாமே வந்து இங்க சென்னை தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து லைக் மேரேஜ் ஆச்சு. அப்புறம் லைக் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என் ஹஸ்பண்ட்க்கு கிடைச்சனால we travel to US.
Basically உங்க சினிமாட்டோகிராஃபர் தான் உங்களை யூஎஸ் கூட்டு போயிருக்காரு.
Exactly.
Okay.
Cinematographer மட்டும் இல்லை, கேமராமேனும் கூட.
ஓ ஓகே. ஸோ சென்னையில தான் வளர்ந்த ஒரு பொண்ணு இல்லையா?
யா
ஸோ அமெரிக்கா அப்படின்னா வந்து நம்மளுக்கு இங்க தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன ஒரு ஃபீலிங் இருக்குமோ அதுதான் வந்து ஆரம்பத்துல இருந்திருக்கும்ல.
யா
ஸோ அந்த ஸ்டார்டிங்ல அமெரிக்கா அப்படின்னும் போது உங்களுக்கு என்னென்ன என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபீல் ஆச்சு, எப்படி எப்படி?
அங்க போகும்போது லைஃப் வந்து கொஞ்சம் உங்களுக்கு டிஃப்ரெண்டா ஃபீல் பண்ணுவீங்க. Like we lose like lot of things. இங்க நிறைய விஷயங்கள் நம்ம ரொம்ப பண்ணிட்டு இருக்கிறது அங்க உங்களுக்கு கிடைக்காதுங்கும் போது நீங்க மிஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஆமா ஆமா, கண்டிப்பா.
அப்படியா?
நம்ம ஊரு எக்ஸாக்ட் ட்ரெடிஷ்னலான ஃபுட் வந்து நமக்கு அங்க கிடைக்காது. நீங்க என்ன ரெஸ்டாரண்ட் போனாலும் இருக்கு, லைக் எல்லா ரெஸ்டாரண்ட்ஸும் இருக்கு. பட் அங்க இருக்க கிடைக்கிற இன்கிரீடியன்ஸ் வச்சு தானே அவங்களும் வந்து ஃபுட் வந்து ப்ரிப்பேர் பண்றாங்க. ஸோ நம்மளோட ஒத்தன்டிக் டேஸ்ட் வந்து 100% கொண்டே வர முடியாது. ஸோ இங்க வந்தோடனே வந்து எனக்கு பிடிச்ச இடத்துல பிரியாணி, ஸோ அந்த மாதிரி நான் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவேன். ஸோ அதெல்லாம் வந்து மிஸ் பண்றது வந்து கண்டிப்பா I think எனக்குன்னு இல்லை, it happens to everybody.
வேற என்ன விஷயங்கள் ரொம்ப புதுசா இருந்தது உங்களுக்கு? என்னடா எங்க ஊர்லலாம் இப்படி எல்லாம் இருக்காதேடா.
புதுசுனா க்ரௌடு தான். எங்க போனாலும் வந்து லைக் நம்ம ஊர்ல கூட்டம் அதெல்லாம் நம்ம நிறைய பார்த்து பழகிட்டோம். அங்க வந்து கூட்டமும் கம்மியா இருக்கும், கூட்டமும் ஆர்கனைஸ்டா இருக்கும். ஸோ லைக் யா, அதனால உங்களுக்கு எங்க போனாலும் வந்து ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லா, ரிலாக்ஸ்டா, பொறுமையா நீங்க சொன்ன டயத்துக்கும் நடந்துரும் விஷயங்கள்.
ஓகே.
யா, அந்த மாதிரி ஒரு சில பாசிட்டிவ்ஸும் இருக்கு. ஆமா.
இந்த வடிவேல் சார் சொல்றது தான், டேய் துபாயில ரோட்லயே நாங்க சோத்த போட்டு குழச்சி அடிப்போம்டா, அந்த மாதிரி இருக்கும்டா ரோடுலாம் பளபளன்ட்டு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களே, அதான் கேட்க வரேன்.
யா, எல்லா ரோடும் அப்படி இருக்கும்லாம் சொல்ல முடியாதுங்க. எல்லா ரோடும்லாம் யூஎஸ்ல அப்படிலாம் பல பலன்லாம் இருக்காது. It is not, அது வந்து ஒரு மித்து. சும்மா இங்க இருந்து ஃபாரினை பார்த்தா அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஒரே ஒரு நல்ல விஷயம், குப்பை இருக்காது.
அதுக்குன்ட்டு தொடச்சி வச்சிருப்பாங்களா அப்படின்ட்டு கிடையாது. குப்பை இருக்காது, பிளாஸ்டிக் இருக்காது. எஸ்பெஷலி பிளாஸ்டிக் கவர்ஸோ பிளாஸ்டிக் பாட்டில்ஸோ இல்ல வேற எந்த விதமான வந்து குப்பை பொருட்கள் எதுவுமே you cannot see in the roads.
Okay
எல்லா இடத்துலயுமே ட்ராஷ் கேன்ஸ் இருக்கும். ஸோ மக்கள் வந்து அது ப்ராப்பரா வந்து யூஸ் பண்ணுவாங்க. எங்கேயும் போட இடம் இல்லைன்னா ஹேண்ட்பேக்குள்ளாரியோ இல்ல பேக் பேக்குள்ளாரியோ வச்சுட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போய் போடுறது தான் பழக்கம்.
ஓகே. இந்த ரோட்ல பிஸ் அடிக்கிறதெல்லாம் வாய்ப்பே இல்லையா?
வாய்ப்பே இல்லை. பண்ணீங்கன்னா ஃபைன் போட்டுருவாங்க.
அப்படியா? ஃபைன் அப் டு எவ்வளோ?
It depends, like நீங்க அந்த ஏரியா
ஆனா அதே மீறி பண்றவங்களும் இருக்காங்களா அங்கேயும்?
அங்க அது யாரும் பண்ண மாட்டாங்க. நீங்க கேக்குறனால I'm just saying.
Okay okay
நீங்க அந்த மாதிரி போய் ஒரு நடக்காத ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அங்க கண்டிப்பா ஃபைன்ல தான் போய் முடியும்.
okay okay okay.
ஆமா ஆமா ஆமா.
So அந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் வந்து கரெக்டா எல்லாருமே வந்து
ரூல்ஸ் எல்லாமே மக்கள் ஃபாலோ பண்றனால நமக்கு வந்து எப்பயுமே கொஞ்சம் வந்து ரூல்ஸ் ஃபாலோ பண்றது டஃப்பா இருக்கும். இங்க இருந்து போகும்போது ஒரு பேசிக்கா ஒரு லைன்ல நிக்கிறது கூட பொறுமையா இப்படி நிக்கணுமா, இல்ல இப்படி கொஞ்சம் முந்திட்டு போனா இன்னும் ரெண்டு பேர்த்த கிராஸ் பண்ணிடலாமா, அந்த மென்டாலிட்டி வந்து கண்டிப்பா இருக்கும். யாரும் இல்லைன்னு பொய் சொல்லவே முடியாது. பட் அங்க போனீங்கன்னா உங்களுக்கு அந்த you get used to that. ஏன்னா உன்னை பின்னாடி நிக்கிறவன் முன்னாடி நிக்கிறவன் எல்லாம் கரெக்டா இருக்கும்போது நீங்க மட்டும் இப்படி எட்டிட்டு பாத்தீங்கன்னா you will feel so awkward. அதனால you will stand properly.
Okay. And இப்போ பொதுவாகவே வந்து இப்போ தமிழ்நாட்டுல இருந்து வேற கேரளா, ஆந்திரா அந்த மாதிரி போனாலே அங்கேயே கொஞ்சம் இந்த டிராஃபிக் ரூல்ஸ் எல்லாம் மாறும்.
கண்டிப்பா.
நமக்கு தெரியாது டக்குன்னு இந்த சைன்லாம் பார்த்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா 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 ஆமா.
அந்த மாதிரி ஏதாவது இங்க இருந்து அமெரிக்கால போயிட்டு டிராஃபிக் ரூல்ஸ் ஏதாவது லைட்டா தெரியாம கன்ஃபியூஸ் ஆகி
டிராஃபிக் ரூல்ஸ் கம்ப்ளீட்டா அங்க நிறையவே மாறும். கொஞ்சம் இதுதான் அது தெரியாம இல்ல, நாங்க பார்க்கிங்க்கு வந்து ஃபைன் கட்டியிருக்கோம்.
அதுக்கு ஏதாவது ஃபைன் கட்டிருக்கீங்களா நீங்க மாட்டி?
பட் ஒரு தடவை என்னாச்சுன்னா ஹெட்லைட் ஆன் பண்ணிட்டு நாங்க போனனால பின்னாடி காப்ஸ் வந்து லைட் போட்டாங்க. அங்க என்ன இண்டிகேஷன்னா லைக் நீங்க ஏதாவது தப்பு பண்றீங்க இல்ல உங்களை பிடிக்க வராங்க அப்படின்னா உங்க பின்னாடியே வந்து காப்ஸ் வந்துட்டு ஃபிளாஷிங் லைட்ஸ் போட்டுருவாங்க. ஸோ உங்க கார் பின்னாடி ஃபிளாஷிங் லைட் அடிக்கிறதுனா உங்களை தான் கூப்பிடுறாங்கன்னு அர்த்தம். ஆட்டோமேட்டிக்கா வண்டி ஓரம் கட்டிடணும். You should not keep, அதாவது நம்மள கூப்பிடுறதுக்கான இண்டிகேஷனே அதுதான். இப்ப காப்ஸ் வந்து பின்னாடி ஃபிளாஷிங் லைட் போறாங்கன்னா நீங்க வண்டி ஓரம் கட்டிடணும். அட் the same time வண்டி ஓரம் கட்டின வாட்டி நம்ம பேசிக்கலாம், நம்ம போலீஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டுலாம் இறங்கவும் கூடாது. காரை விட்டு யாருமே இறங்கவும் கூடாது.
அப்புறம்
நீங்க உட்காந்துருக்கணும். அவங்க காப்ஸ் இறங்கி உங்க கார் கிட்ட வந்து உங்க ஜன்னல் கிட்ட வந்து பேசுவாங்க. ஏன்னா அங்க வந்து லைக் எகெயின் வந்து கன் கல்ச்சர்லாம் வந்து நிறைய இருக்குன்னால லைக் நம்ம கீழே இறங்கணும்னா காப்ஸ் வந்து நம்ம கிட்ட என்ன வேணாலும் வெப்பன்ஸ் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மிஸ்லீட் ஆயிருவாங்க. சோ நம்ம கிட்ட எதுவுமே இல்ல, ஃப்ரீயா தான் இருக்கீங்கன்னா நீங்க வண்டியை ஓரம் கட்டிட்டு வண்டிக்குள்ளாரியே அமைதியா உட்காந்தீங்கன்னா அவங்களே வந்து கேட்டுட்டு உங்க இன்சூரன்ஸ் எல்லாமே செக் பண்ணிட்டு என்ன பண்ணுமோ பண்ணிட்டு போயிருவாங்க.
ஃபைன் கட்டி தான் ஆகணும்.
ஃபைன் கட்டணும்னா ஃபைன் கட்டி தான் ஆகணும். ஆமா ஆமா.
சார் சார் அந்த மாதிரி அதெல்லாம் எதுவும் பேச முடியாதா?
கிடையவே கிடையாது. இது வரைக்கும் நான் வந்து அங்க யூஎஸ் போயிட்டு லைக் 8 இயர்ஸ் ஆகுது. இது வரைக்கும் ஒரு தடவை கூட நான் எங்கேயுமே என்னை யாருக்கும் லஞ்சம் கேட்டதும் இல்லை, நான் லஞ்சம் கொடுத்ததும் இல்லை.
Okay.
This is what my experience. Maybe ஒருத்தர் ஒருத்தருக்கு வேற மாதிரி வந்து ஒப்பீனியன் இருக்கலாம். எப்பயுமே நம்ம ஒரு விஷயம் பதிச்சோம் அப்படின்னா இல்லையே அப்படின்ட்டு ஒரு ரெண்டு பேர் கிளம்பி வருவாங்க. It is up to them. But என்னோட லைஃப்ல நான் பார்த்த வரைக்கும் பிரைபரி அப்படின்ட்டு நான் என் கண்ணில் எதுவுமே பார்த்ததே கிடையாது.
ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ், இந்த லைஃப் ஸ்டைல் டிஃப்ரென்ஸ் வந்து இங்கேயுமே அங்கேயுமே வந்து அது வேல்யூ ஆஃப் மணி பொறுத்து டிஃபர் ஆகுது அப்படின்றது நமக்கு தெரியும்.
ஷியோர் ஷியோர்.
ஸோ அப்படி இருக்கும்போது நாங்கள் ரீசெண்டாக வந்து உங்களோட அந்த ட்ரம்ஸ்டிக் வீடியோ ஒன்று பார்த்தோம்.
ஆமா ஆமா. ஓ, அப்படிங்களா?
ஆமா. ஸோ இங்க வந்து நம்ம வீட்லயே காய்க்கிற ஒரு விஷயம், அதுக்கு நீங்க வந்து ஒரு 500 ரூபா செலவு பண்ணி வாங்கிட்டு போறீங்க அப்படின்ற மாதிரி அதுல இருந்தது.
ம். ஆமா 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 ஆமா.
அண்ட் I think நிறைய வந்து அமெரிக்கால இருக்கக்கூடிய ஃபாலோ பண்ற விஷயங்களை ஃபன்னா மாத்தி போடுறது தான் உங்களுடைய ஒரு யூஎஸ்பியா நீங்க வந்து கிரியேட் பண்ணீங்க இல்லையா?
ம். கரெக்ட்.
அந்த ஐடியா எப்படி வந்துச்சு? சரி, இதை கலாய்க்கலாம்னு இதோட இப்படி எல்லாம் பண்றாங்க பாருங்களேன், அப்படி ஒரு லைட்டர் வெர்ஷன்.
இதெல்லாம் ஜென்யூனா நம்மளே ஃபீல் பண்ண ஒரு விஷயத்தை தான் கான்டென்ட்டா போட்டது. கான்டென்ட்டுக்காக யோசிக்கிறது எஸ் அஃப்கோர்ஸ் ஒரு சில விஷயங்கள் இருக்கு. பட் நீங்க சொன்ன விஷயங்கள்லாம் வந்து நம்மளே போயிட்டு ஒரு முருங்கைக்காய்க்கு நான் இவ்வளவு தரணுமா, ஒரு முருங்கைக்கீரைக்கு நான் இவ்வளவு தரணுமா?
ஸ்டார்டிங்ல அதெல்லாம் இன்னும் ரொம்ப ஜாஸ்தியா இருந்திருக்கும்ல, அதை பத்தி சொல்லுங்க, என்னென்ன விஷயங்களுக்குலாம் வந்து உங்களுக்கு?
ஏன் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அதுவும் வெஜிடபிள்ஸ்ல வந்து நம்ம இந்தியன் வெஜிடபிள்ஸ் வந்து கொஞ்சம் ப்ரைஸியா இருக்கும் டெஃபினட்டா. இப்ப நீங்க English vegetables like carrot, beans, cabbage, bell peppers அந்த மாதிரி வாங்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு எக்கனாமிக்கலா இருக்கும். நம்ம இந்தியன் வெஜ்ஜீஸ் லைக் பீர்க்கங்காய், புடலங்காய், கத்திரிக்காய், <laughs> ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வேணும்னா it's little expensive.
சொல்லுங்க, எவ்வளவுன்னு சொல்லிடுங்க. அப்பதான்
கண்டிப்பா இங்க வாங்குறதோட லைக் 4 to 5 times இல்லைன்னா 10 டைம்ஸ். முருங்கைக்காலாம் வந்து 10 டைம்ஸா 15 டைம்ஸா, depends on the state also.
முருங்கக்கா நாங்க காசு கொடுத்து வாங்க மாட்டோம், வெரி சாரிங்க, நாங்க வந்து பறிச்சுட்டு போயிருவோம் அவ்வளவுதான்.
<laughs> Very sorry, நான் ரோடுல போகும்போதே வந்து பறிச்சுட்டு போயிருவோம், பறிச்சுட்டு போயிருவீங்க.
யார் வீட்டுலதான் பறிச்சுட்டு போயிருவோம் அவ்வளவுதான்.
பட் அது வந்து நாங்க வந்து 1000 ரூபா 2000 ரூபா கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும்.
ஆமா. உழவர் சந்தைன்னு ஏதாவது ஒண்ணு இருக்கா இல்லையா? யூஎஸ்ல இருக்கீங்க.
இருக்கு, உழவர் சந்தையெல்லாம் இருக்கு. நான் அதுக்கும் வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன், அமெரிக்காவில் உழவர் சந்தை. பட் ஆமா, சோ அங்க இருக்க உழவர் சந்தை வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும்.
யூஎஸ்ல ஒரு யூஎஸ் அப்படியா? ஓகே.
இப்ப நம்ம ஊர் உழவர் சந்தை வந்து எப்படின்னா லைக் மோஸ்டா வந்து வெஜிடபிள்ஸ் லைக் ப்ரொடியூஸ் தான் வச்சிருப்பாங்க. ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் தான் வந்து மேக்ஸிமம் நம்ம பார்க்க முடியும். பட் அங்க இருக்க உழவர் சந்தை வந்து எல்லா சிறுதொழில் லைக் ஸ்மால் பிசினஸ் பீப்புள் வந்து you can see தர் எல்லாருமே ஸ்டால்ஸ் போட்டு வச்சிருப்பாங்க. லைக் ஒரு கூடை பின்றதா, எக்ஸாக்ட்லி பஜார் மாதிரி கூடை பின்றதா இருக்கட்டும், ஒரு ஹோம்மேட் பியூட்டி ப்ராடக்டா இருக்கட்டும், சென்டட் கேண்டில்ஸா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஃப்ளவர்ஸ் அவங்க அங்க கிடைக்கிற புக்கேல வைக்கிற மாதிரி ஃப்ளவர்ஸா இருக்கட்டும், அப்புறம் அங்க இருக்கிற அந்த சீசனல் ஃப்ரூட்ஸ் லைக் பெரிஸ் ஒரு ஆப்பிள்ஸ் அந்த மாதிரி இருக்கட்டும்.
ஒரு பஜார் மாதிரி நடக்கும்.
ஸோ இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் ஸ்டால்ஸ் வந்து நீங்க அந்த உழவர் சந்தையில பார்க்கலாம். பட் இங்க வந்து அதான் நம்ம ஊர்ல மோர் ப்ரொடியூஸ் அதுதான் வச்சிருப்பாங்க. ஆமா,
ஓகே, சூப்பர். பொருட்களுக்கே இந்த மாதிரி அப்படின்னா அங்க வந்து இந்த லைஃப் ஸ்டைல் அப்படின்றதுக்கு அங்க இன்னும் பயங்கர ஒரு இது இருக்கும்ல. வீட்டு வாடகையை கேட்டு ஏதாவது லைட்டா ஷாக் ஆனீங்களா இல்லையா முதல்ல போன உடனே?
நானே இல்லை, எல்லாருமே ஷாக் ஆவாங்க. Because like யாரை கேட்டீங்கனாலும் நீங்க அங்க போயிட்டு வாழ்ந்த வாட்டி it is always used to. But நீங்க ஃபர்ஸ்ட் டைம் போயிட்டு ஒரு விஷயம் கேட்கும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம டிபிக்கல் மைண்ட் வந்து கம்பேர் இன்டூ 83 போட்டு பார்த்துட்டு, ஓ இவ்வளவா அப்படின்ட்டு. அது it's a normal thing தான், அது தப்புன்னு சொல்ல முடியாது. ஸோ எஸ், அதுவும் வந்து நான் சொன்ன மாதிரி சிட்டிஸ்க்கு மாறும். இப்போ நீங்க மெயின் சிட்டில இருக்கீங்க, லைக் நியூயார்க்ல இருக்கீங்க, இல்ல சான் பிரான்சிஸ்கோல இருக்கீங்க, இல்ல லாஸ் ஏஞ்சலஸ்ல இருக்கீங்க, அந்த மாதிரிலாம் வந்து it's like top rented, like highly real எஸ்டேட்லாம் வந்து பயங்கரமா இருக்கும். ஸோ அதோட கம்மியான ஒரு லெவல் ஆஃப் சிட்டில இருக்கும்போது அதுக்கு தகுந்த ஒரு ரெண்டல்.
நம்பரா சொல்லுங்களேன், எவ்வளவு இருக்கும் அப்ராக்சிமேட்டா?
அப்ராக்சிமேட்டா வந்து சொல்லணும்னா லைக் சிங்கிள் பிஹெச்கே வந்து ஒரு $1,500, 2800 to 2000 கூட வரலாம் if it is in top cities.
I will take my calculator because டக்குன்னு எனக்கு மேக்ஸ் வராது.
<laughs> Yeah, of course. என்னையும் கேட்டுறாதீங்க, எனக்கும் வராது.
அதனால பார்த்தீங்கன்னா டீசெண்டாக எடுத்துட்டேன். ஸோ 2000 2000 ஈஸியாக இது கூட தெரியாது, 1500 வச்சுக்கலாம்.
ஆமா. ஓகே, 1500.
இன்டூ 83யா?
ஆமா,
Just 1,24,000 per month.
exactly, just 1,24,000, 1 BHK.
1 BHK. Okay.
1 BHK, yeah.
இதுவே 2 BHK 3 BHKனா வந்து
பிஹெச்கேனா 2K, 2K, 2.3, 2.5 அந்த ரேஞ்சுக்கு வரும்.
ஒரு 3 lakhs அந்த மாதிரி வச்சுக்கலாம் ரெண்ட்டுக்கு.
ஆமா, இப்ப நியூயார்க்ல எல்லாம் போனீங்கன்னா 4K வரைக்கும் கூட வரும்.
4Kவா?
ஆமா
அதெல்லாம் இங்க பல பேரோட ஆனுவல் இன்கமா இருக்கு. அதனால நம்ம அதை ஓரமா தள்ளி வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா,
ஓகே, ஸோ ஆரம்பத்துல உங்களுக்குமே வந்து அந்த ஒரு ஃபீலிங் வந்து என்னங்க என்னங்க இவ்வளவு ரெண்ட் கேக்குறாங்க அப்படின்ற.
கண்டிப்பா இருந்துச்சு. ஆமா ஆமா ஆமா, டெஃபினட்டா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது பழகிருச்சு. ஓகே, பிளஸ் அதெல்லாம் இனிஷியலா போகும்போது அந்த நம்பர்ஸை மட்டும் பார்க்கும்போது you keep calculating. இப்ப நீங்க சொன்ன மாதிரி இன்டூ 83, பட் அப்புறம் அங்க வாங்குற சேலரியை வச்சு தானே அங்க நம்ம லைஃப் ரன் பண்ணும்போது அந்த ப்ரொபோர்ஷனேட் பார்த்துட்டு you will calm down yourself.
ட்ரூ ட்ரூ. Okay, சரி. இப்போ இன்னொன்னு என்னன்னா, யூஎஸ்ல இருந்து தானே வர, இதை வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதும் வந்து ஜாலியான ஆளு.
அந்த மாதிரி லக்கிலி என் ரிலேட்டிவ்ஸ் யாரும் அப்படி சொல்றது இல்ல. லைக் நாங்களா பார்த்து வாங்கிட்டு வர்றதுதான். பட் இதை வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வா அங்க மோஸ்ட் எனக்கு என்னன்னா இந்த கிரேஸ் எல்லாம் இருக்கிற காலகட்டம் எல்லாம் மாறிடுச்சு. இந்தியால கிடைக்காத பொருட்களே கிடையாது. நீங்க ஒரு சாக்லேட்ஸ்ல இருந்தா இருக்கட்டும், இல்ல காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸா இருக்கட்டும், எல்லாமே இங்க இருக்க மால்ல எல்லா ரீட்டைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குது. There's nothing unique which you get there. புரியுதா? அதனால அந்த கிரேஸ்லாம் வந்து அந்த காலம் ஃபாரின்ல இருந்து வரேன்னா அதை வாங்கிட்டு வா, வாட்ச் வாங்கிட்டு வா, நத்திங் நத்திங், எல்லாமே இங்க கிடைக்குது. So if it is needful நீங்க வாங்கிட்டு வர போறோம், அவ்வளவுதான்.
ரைட்டு. இப்போ இங்க வந்து நம்ம சுத்தி பாக்குறதுனா ஜாலியா அப்படியே பீச்சு கீச்சுக்கு போய் உட்காந்துருவோம்.
ஆமா,
அந்த மாதிரி என் வீக்கெண்ட் எங்க போறது அப்படின்லாம் யோசிச்சு நீங்க கண்டுபிடிச்ச இடங்கள் பத்திலாம் சொல்லுங்க.
அங்க வந்து எப்படின்னா one beautiful thing is like there is lot of nature to explore. இப்ப இங்க வந்து நம்ம சுத்தி சுத்தி போனாலும் மேபி பீச்சஸ் இல்லைன்னா ஆப்வியஸ்லி எல்லாம் போய் மால்ல போயிட்டு அடைஞ்சிருவோம் அந்த ஏசிக்காகவே.
பீச்சு பீச்சு பீச்சு.
நானே அது பண்ணியிருக்கேன், பல தடவை பண்ணியிருக்கேன். காலேஜை பங்க் அடிச்சுட்டு எங்க போனா போ ஃபீனிக்ஸ் மால் போ, அங்கதான் 24 hours AC ஓட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு போய் செட்டில் ஆயிட்டு இருக்காரு. ஸோ அங்க வந்து மால் கல்ச்சர் ரொம்ப கம்மி. இங்க வந்து மால் வந்து ரொம்ப ஜாஸ்தி, பட் அங்க வந்து மால் கல்ச்சர் கம்மி. Because people love to explore nature. அங்க நேச்சருக்கும் வந்து நிறைய ஸ்பாட்ஸும் இருக்கு. லைக் உங்களுக்கு லாட் ஆஃப் குட்டி குட்டி ஹைக்ஸ் போகலாம், அட்வென்ச்சரஸா நீங்க பண்ணணும் அப்படின்னா லைக் ஸ்கை டைவிங் பண்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். ஐ மீன் ஒரு சில பேருக்கு ஒரு பெரிய ட்ரீமா கூட இருக்கலாம். நான் சொல்றது வந்து அதெல்லாம் வந்து ரொம்ப காமனான ஒரு விஷயம்ன்றனால everybody have their own என்ன சொல்ற, ஹாபிஸ் அப்படின்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. லைக் இப்ப இங்க வந்து we get impacted இல்லையா? இப்ப எனக்கு ஒண்ணு வேணும் அப்படின்னா கூட அதெல்லாம் பண்ண தேவையில்லை, அதெல்லாம் போய் ரிஸ்க் எடுக்காத அப்படின்ட்டு ஃபேமிலியில நிறைய பேர் சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க. பட் அங்க வந்து யாருமே அதை கேட்கறதுக்கு ரெடியா இருக்க போறது இல்ல. Every individual have their own privacy. அதான் don't enter my privacy line. அந்த வார்த்தைகள் வந்து அங்க இருக்க மக்கள் வந்து நிறைய யூஸ் பண்ணுவாங்க. Because அவங்க way of behaviour is it's in that way. ஆமா.
பொதுவா சொல்லுவாங்க இல்லையா, அந்த தமிழ்காரங்க அப்படின்னா வந்துட்டு இப்படி பார்ப்பாங்க அப்படி பார்ப்பாங்க. ரெண்டு விதமாவும் கேட்டிருக்கோம் நம்ம.
ம்.
தேல் பி ரெஸ்பெக்ட்ஃபுல் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கோம். சில நேரங்கள் அந்த ரெஸ்பெக்ட் வந்து இல்லாமையும் இருக்குன்ற மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம்.
Yeah.
நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு எப்படி இருந்தது experience with foreign people ஒரு இது?
Foreign people, yeah, first அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னதான் இருந்தாலும் நம்மளாம் ஒரு ஃபாரினர்ஸ். நீ வந்து என்னதான் சம்பாரிச்சாலும் என்னதான் பண்ணாலும் அவங்கள பொறுத்த வரைக்கும் you are a foreigner, you have come as an immigrant, நீ இந்த நாட்டுல வந்து வாழ வந்திருக்க. ஸோ அந்த ஒரு எண்ணம் கண்டிப்பா அவங்களுக்கு இருக்கும். பட் நமக்கு அது முக்கியம் இல்ல. பியர் ரெஸ்பெக்ட், லைக் நேர்ல ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்கும்போது what kind of greet you do, உனக்கு ப்ராப்பரா ரெஸ்பான்ஸ் பண்றாங்களா, அதுதான் வந்து நம்ம பார்க்க முடியும். பட் யா, அது it's a mixed thing. Like இது வந்து கரெக்டா பண்ணுவாங்க பண்ண மாட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. Some exceptions are there. But அதை வந்து நம்ம அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணிட்டு நல்ல விஷயங்களை கொட்ட விட்டுற முடியாது. ஸோ நிறைய பேர்
பட் அது கேட்டுலாம் தெரிஞ்சுப்பாங்களா உங்க தமிழ் கல்ச்சர் என்ன, இது என்ன பண்றாங்க, அது என்ன பண்றாங்க அப்படிலாம் கேட்டுலாம் தெரிஞ்சுப்பாங்களா?
யா, because அவங்கள பொறுத்த வரைக்கும் like the whole nation has a single language, English, top to bottom. It's such a big country. நீங்க east to west, north to south எங்க போனீங்கனாலும் இங்கிலீஷ் அப்படின்னு ஒரே ஒரு லாங்குவேஜ் வச்சுட்டு சர்வைவ் ஆகும். நம்மளே அந்த broken English வச்சு தான் அங்க சர்வைவ் ஆயிட்டு இருக்கோம். <laughs> ஸோ நமக்கு வந்து பார்த்தா லைக் டைவர்சிட்டி, லைக் தமிழ்நாடுல தமிழ், லைக் அது வந்து அவங்களுக்கு புரியறதே வந்து கஷ்டம். அது எப்படி ஒரு நாட்டுல இத்தனை மொழி பேசுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. சோ அதை புரிய வைக்கிறதுக்கே வந்து நம்ம வாங்க வாங்க உட்காருங்க, நல்ல டாபிக் கிடைச்சிருக்கு, அடுத்த அரை மணி நேரம் இதுதான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன்.
ஒரு $2 மட்டும் பே பண்ணிருங்க, நான் ஃப்ரீயா அது ஜாலியா உங்களுக்கு அது எக்ஸ்ப்ளோர் பண்றேன்.
ஃப்ரீயா வந்து நான் நாலேஜ் எக்ஸ்ப்ளோர் பண்ணி சொல்றேன்.
$2 மட்டும் நீங்க பே பண்றீங்க அந்த மாதிரி.
ஆமா, சோ இதெல்லாம் நான் நிறைய பேர்த்திட்ட ஷேர் பண்ணிருக்கேன். It's like interesting also இல்ல, நம்ம நாட்டை பத்தி சொல்லும் போது அவங்க வந்து ஓ இத்தனை மொழி இருக்கா. சார் மொழி மட்டும் இல்ல, உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங்ல இருந்து ஃபுட்ல இருந்து lot of diversities and we all love each other for the same also. So அது வந்து எல்லாம் சொல்லும் போது அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். ஆமா.
சூப்பர். ஸோ இப்போ பொதுவா வந்துட்டு இங்க வந்து இந்த நகை விலை ஏறிடுச்சு இங்க அப்படி அந்த மாதிரி சொல்லுவோம்.
ம்.
அப்புறம் வந்து நம்ம வச்சிருப்போம்ல, இந்த ஊர்ல நகை வாங்கினா அது கம்மியா இருக்கும், இந்த இடத்துல இருந்து இது வாங்கிட்டு இருந்தா கம்மி. இப்போ இங்க எடுத்துக்கோங்களேன், பெட்ரோல் வந்து பாண்டிச்சேரியில வாங்கிட்டு வர்றதெல்லாம் நம்ம வந்து நிறைய கேள்விப்பட்டோம் வாங்குற இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஏதாவது அங்க கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
எக்ஸ்பென்சிவ் கார் பாண்டிச்சேரியில வாங்கினா டாக்ஸ் இல்ல.
இது வந்து அமெரிக்கால
அது வந்து கண்டுபிடிக்கலாம் இல்ல, it's an open secret. அதனால ஆப்பிள் ப்ராடக்ட்ஸ்.
அது மட்டும்தான்.
ஆமா, மோஸ்ட்லி எலக்ட்ரானிக்ஸ், அது முக்கியமா ஆப்பிள் ப்ராடக்ட்ஸ். ஸோ நீங்க அங்க வாங்கிட்டு இங்க வரும்போது கண்டிப்பா வந்து ஜிஎஸ்டி கம்மியானாலே நிறைய கம்மியாகும். அதை தாண்டி உங்களுக்கு ஒரிஜினல் ப்ரைஸும் நிறைய கம்மியாகும். ஆமா, இங்க எக்ஸ்போர்ட் டியூட்டி அந்த மாதிரி போடுவாங்கன்னு நினைக்கிறேன். I'm not sure, but yeah, you can see a lot of difference. Especially ஒரு புது மாடல் லான்ச் பண்ணும்போது லைக் ஒரு 30K to 40K வந்து டிஃபரன்ஸ் ஆகும். நம்ம ஊர் காசுக்கு வந்து ஒரு 30,000த்துல இருந்து 40,000 வந்து நீங்க அங்கிருந்து ஒரு ப்ராடக்ட் வாங்குறதுனால இங்க கம்மி பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே, அப்ப உங்க நம்பர் மட்டும் கொடுத்துட்டு போங்க போறப்போ.
ஆமா,
எதுனா ஒன்னா ஹரிணி எனக்கு ஒரு பார்சல் அப்படின்னா வந்து
கண்டிப்பா பண்ணிட்டா போச்சு தாராக்கு.
உங்க சொந்தக்காரங்க தான் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்களா, நான் அந்த ப்ரிவிலேஜ் நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அவங்களுக்கும் சேர்த்து வச்சுட்டு.
கண்டிப்பா கேளுங்க.
சூப்பர். ஸோ இப்போ வந்து நீங்க வந்து கல்யாணம் ஆயிட்டு ஒரு ஃபேமிலி லைஃப்குள்ள அப்படி லீட் பண்ணும்போது இந்த டிஜிட்டல் ஸ்பேஸ்க்கு என்டர் ஆகிறதுக்கு அந்த ஃபேமிலி சப்போர்ட் அப்படின்றது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்?
கண்டிப்பா ஃபேமிலி சப்போர்ட் வேணும். Because ஒரு ஜாபுக்கு போறீங்கன்னா அந்த ஜாப்ல நடக்கிற நல்லது கெட்டது வந்து உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதை நீங்க ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு கதை. வேற யாருக்கும் நீங்க ஆன்சர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. But when it is a social media, you are been answerable to like பப்ளிக்கும். நீங்க வந்து அவங்க எக்ஸ்பெக்ட் பண்றதை வந்து நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணணும். பட் நம்ம ஃபேமிலிலையும் வந்து அவங்கள ரொம்ப எம்பாரஸ் பண்ணாத மாதிரியும் கண்டென்ட் போடணும். இல்லை யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா நம்ம ஃபீல் பண்றதோட அவங்க ரொம்ப ஜாஸ்தி ஃபீல் பண்ணுவாங்க. It's all in the part of game. But அது ஸ்லோவா வந்து நம்ம எந்த அளவுக்கு பேஷனேட்டா பண்றோம் அப்படிங்க பார்க்கும்போது அவங்களும் அதை புரிஞ்சுக்கிறாங்க. It's not like that. இப்போ எனக்கு வந்து பார்த்தோம்னா touch wood, like all my family, like always they keep supporting me, like both my இன்லாஸா இருக்கட்டும், இல்லை என் பேரண்ட்ஸா இருக்கட்டும், and of course my husband, he is the backbone of the whole thing.
அவர் பேரை சொல்லுங்க ஃபர்ஸ்ட். அந்த வந்து ஒரு உங்களோட நடமாடும் கடவுள் உங்க வாழ்க்கையில இல்லையா?
நடமாடும் கடவுளா?
சொல்லுங்க, அவர் பேரை சொல்லுங்க.
நல்ல ஒரு டேக்லைன் கொடுத்துருக்கீங்களே, நடமாடும் கடவுள். அவங்க பேர் வந்து நவீன்குமார்.
அவர் நவீன் ஹாய், இதோ இங்கதான் இருக்காரு. ஹாய், கை மட்டும் அப்படியே கேமரா முன்னாடி வராதீங்க. ஏன் அவர் வீடியோல ஃபீச்சர் ஆக மாட்டார்? பல கேர்ள்ஸ் வந்து இதை கேக்குறாங்க, நீங்க தான் வந்து அலோவ் பண்ண மாட்டேங்கிறீங்க அவரை.
நான் தான் அலோவ் பண்ண மாட்டேங்கிறேன்னா?
ஆமா,
அப்படிலாம் இல்லைங்க. ஒரு சின்ன ஒரு ஹிடன் டீடைல் இருந்துச்சுன்னா அது ஒரு எப்பயுமே என்ன என்னன்னு கேக்குறீங்களா? சோ அந்த ஒரு அந்த மொமெண்ட்காக தான். எஸ்,
அதான் சொல்றேன்ல, பல கேர்ள்ஸ் வந்து அவரை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. இந்த மாதிரி ஒரு supportive husband, oh my god, who's that man அப்படின்ற மாதிரி அது.
பல கேர்ள்ஸ் பாக்குறாங்களா அப்படிங்களா?
ஆமா, எனக்கு தெரிஞ்சு அவரு உங்களுக்கு ஒரு காம்படிஷனா வந்துருவாரு, நீங்க பயப்படுறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே, பாப்போம். Maybe true, <laughs> because he gives the content more than me. அதாவது எப்பயுமே வந்து நான் வந்து ஸ்கிரிப்டோ இல்ல லைக் எப்படி அந்த ஃப்ளோ பண்றதுலாம் வந்து பொறுமையா உட்காந்து I take my own time and do it. But ஒரு அவுட்லைன் ஒன்னு சொல்லுவோம் பாத்தியா, இப்போ ஒரு படத்துக்கு வந்து இதுதான்டா கதை அப்படின்ட்டு ஒரு அவுட்லைன், அது வந்து ஒரு நிமிஷத்துல சொல்லிட்டு போயிருவாங்க. ஸோ அதுக்காகவே வந்து நான் திடீர் எனக்கு if I'm lost of கண்டென்ட்னா நான் அவங்க கிட்ட போய் உங்க அறிவு திறனை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி ஏதாவது ஒண்ணு அள்ளி வீசுங்க, அதுல இருந்து ஒண்ணு பொறுக்கிட்டு போயிடுவேன்.
ஏதாவது அந்த மாதிரி என்ன என்ன விஷயங்கள் அவர் சொல்லி ஹிட் ஆச்சு, இது அவர் சொல்லி போட்டாங்க ஹிட் ஆச்சு அப்படி அந்த மாதிரி?
Yeah, like lot of things, like almost முக்காவாசி நான் போட்ட ஷார்ட்ஸ்ல எல்லா கண்டென்ட்டுமே வந்து அவரோட மேஜர் பங்கு. அதுக்கப்புறம் அதை வந்து நான் அந்த அவுட்லைனை நான் வந்து ஜென்ரேட் பண்ணிருப்பேன் ஒரு ஸ்டோரியா, அதை எப்படி கொண்டு போகணுமோ கொண்டு போவேன். ஆனா அது இதுதான் இந்த பாயிண்ட்டுக்கு தான் இந்த ஹோல் கண்டென்ட்டே பண்ற அப்படின்ற அந்த அந்த மையப்புள்ளி வந்து சொல்றது வந்து அவங்க தான். Yeah,
okay, first video பயங்கரமா போன வீடியோ அது என்ன வீடியோ வருது?
first video I think it is Amazon Go வீடியோன்னு நினைக்கிறேன். வைரலா போச்சுன்னு நினைக்கிறேன். It is like without any என்ன சொல்றது, மக்கள் யாரும் இல்லாத ஒரு கடை. It's all because of AI technology மூலியமா, like only the customers can handle அந்த மாதிரி ஒரு ஷாப் அது. ஸோ கடைக்கு யாருமே இல்லை, பட் நான் மட்டும் போய் பொருள் வாங்கிட்டு வரேன், காசும் பே பண்ண தேவையில்லை, because everything is digitalised. என் ஆப்ல இருந்து நான் எடுக்கிற பொருள் என்னங்கிறது அதுவே வந்து போட்டோ எடுத்துட்டு அதுக்கு அதுவே பில் பே பண்ணிக்கும். ஸோ பில் பே பண்ணணுன்ற ஒரு பில்லிங் கவுண்டரோ இல்லை உள்ள கடைக்கான ஒரு ஆட்களோ யாருமே இருக்க மாட்டாங்க. It's a plain கடை வித் லாட் ஆஃப் ப்ராடக்ட்ஸ். நீங்க ஜஸ்ட் ரேண்டமா உள்ள போறீங்க, ரேண்டமா ப்ராடக்ட்ஸ் எடுத்துட்டு வெளில வந்துடுறீங்க, திருடிட்டு வரோம்.
திருடிட்டு வரோம்.
இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் பண்ணி தான் I think it was like first என்னோட ஷார்ட்ஸ் வந்து கொஞ்சம் ஹிட் ஆச்சு. லைக் ஆமா,
ஓகே ஓகே. அண்ட் அதுக்கப்புறமா நான் சொன்ன மாதிரி இந்த ரிலேட்டபிள் கான்டென்ட் போடலாம்னு எப்படி தோணுச்சு? சரி இதை பத்தி பேசலாம், இது தமிழ் எஸ்பெஷலி தமிழ் மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் கனெக்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி.
நம்ம ஜென்யூனா என்ன ஃபீல் பண்றோமோ அதை கண்டென்ட்டா மாத்தினாலே போதும். லைக் நம்ம ரொம்ப பெருசா யோசிக்கிறத மேபி ஒன் ஆர் டூ மேபி நம்ம வந்து புதுசா யோசிச்சிருக்கலாம். பட் ஒரு சில விஷயங்கள் நம்மளே அடிபட்டிருப்போம்ல.
எக்ஸாம்பிள் ஏதாவது ஒண்ணு ரொம்ப ஐயோ, இது எப்படியாவது நான் கண்டென்ட்டா போடுறேன்டா அப்படின்ற மாதிரி யோசிச்சு.
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்ப யூஎஸ்ல வந்து எல்லா வீடுகளும் வந்து மரத்துல கட்டுறாங்க அப்படிங்கிறது almost everybody knows it. But அதை வந்து ரியாலிட்டியா வந்து அவங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது? ஸோ அதனால வந்து நான் ஒரு கண்டென்ட் என்ன போட்டேன்னா எல்லா இடத்தையும் தட்டி தட்டி காமிச்சேன். கதவை தட்டுறேன், கதவை தட்டினா okay it is made of wood, but வாலை தட்டுறேன், தரையை தட்டுறேன், சீலிங் எல்லாமே டப்பு டப்பு டப்புன்னு சவுண்ட் வருதா, இப்ப புரியுதா? அந்த மாதிரி ஒரு கண்டென்ட் பண்ணும்போது மக்கள் வந்து வந்து ஓ எஸ், இல்ல அப்ப மொத்தமும் வந்து மரம் தானா, அப்பதான் வந்து அவங்க அதை இமேஜின் பண்றாங்க. இல்லைன்னா நம்மளும் வந்து மரத்தை வச்சு கட்டுறோம், like for all our windows and doors எல்லாமே வந்து மரமும் வந்து பார்ட் ஆஃப் the home தான். பட் அங்க வந்து கம்ப்ளீட்டா 110% ஃப்ரம் பேஸ்மெண்ட்ல இருந்து மரம் தான். ஸோ அந்த வந்து ஒரு ஃபேக்டர் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பண்ணும்போது மக்கள் வந்து அது ஈஸியா புரிஞ்சுக்கிறாங்க இல்லையா? நம்ம சொல்ல என்ன சொல்லணும்னு ட்ரை பண்றோமோ அது அவங்களுக்கு கனெக்ட் ஆயிருது.
இந்த ஃபேன்லாம் வந்து அங்க யூஸ் பண்ண மாட்டாங்களா? சீலிங் ஃபேன்லாம்?
சீலிங் ஃபேன் கிடையாது அங்க,
அந்த சத்தம்லாம் இல்லாம எப்படி தூங்குவீங்க?
அது அப்படியே பழகிடுச்சு. ஆக்சுவலி எப்படின்னா சீலிங் ஃபேன் வந்து கம்ப்ளீட்டா இல்ல அப்படின்னு சொல்ல முடியாது. இப்ப நம்ம இருக்க சியாட்டல் பகுதியில இல்ல, because it is almost வந்து ஒரு வெதர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹில் ஸ்டேஷன் மாதிரி ஒரு வெதர் கண்டிஷன்.
It's like most of the part of the year வந்து it is like raining and cloudy, க்ளூமியா அப்படிதான் இருக்கும். உங்களுக்கு பிரைட் சன்லைட்டே வந்து hardly like few months or like 1 or 2 months தான் உங்களுக்கு வரும். அது பார்ட் ஆஃப். அதனால உங்களுக்கு ஃபேன் தேவையில்லை. இப்போ நம்ம ஊட்டியில ரூம் போனா ஃபேன் இருக்கா?
ஆனா தூங்க முடியாதே, கடுப்பா இருக்குமே அந்த சத்தம் இல்லாம ஒரு மாதிரி.
பட் ஸ்டில் அந்த வெதர் கண்டிஷன்ஸ்க்கு ஃபேன் இல்ல தானே. ஸோ அந்த மாதிரி தான் அங்கேயும்.
தேவைப்படல. Okay okay,
ஸோ யூஎஸ்ல வந்து எப்படின்னா ஒவ்வொரு ஸ்டேட்லயுமே வெதர் வந்து மாறும். ஸோ நம்ம ஸ்டேட்ல வந்து ஃபேன் கிடையாது. நானே ஃபர்ஸ்ட் போயிட்டு ஃபேன் இல்லாம எப்படிடா தூங்குறது, அப்புறம் பார்த்தா அங்க அடிக்கிற குளிருக்கு ஃபேன் இல்லைனாலுமே ரெண்டு கம்பளி எக்ஸ்ட்ரா சேர்த்து போட்டு தூங்குற மாதிரி தான் இருக்கு.
super super.
ஆமா,
அண்ட் முக்கியமா வந்து நமக்குலாம் வந்து இந்த படம் பாக்குறது, தேட்டர்ல போய் படம் பாக்குறது அப்படிங்கிறது ஒரு பயங்கரமான ரிச்சுவல். அதுவும் நீங்க சென்னையில அப்படின்னா உங்களுக்குன்னு சில சில தேட்டர்ஸ் ரெகுலரா நீங்க விசிட் பண்ற மாதிரியான தேட்டர்ஸ்லாம் வந்து இங்க இருக்கும்ல.
கண்டிப்பா. யா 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 கண்டிப்பா.
ஸோ அங்க எப்படி தேட்டர் வியூவிங் இருக்கும்?
அங்க வந்து மல்டிப்ளெக்ஸ் மாதிரி இருக்கு.
அந்த
அண்ட் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு உங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்கும்.
இதே மாதிரி விசில் அடிச்சு கைத்தட்டி அதெல்லாம்
இதே மாதிரி இருக்கும். பட் அங்க உள்ள கிரௌடுக்கு தகுந்த ஒரு சவுண்ட் இருக்கும்னு வைங்களேன். இங்க வந்து இப்போ ஒரு 1000 பேர் சேர்ந்து சத்தம் போடுறதுக்கு ஈக்குவலா அங்க ஒரு 100 பேர் சத்தம் போட முடியுமா? ஸோ அங்க அந்த தேட்டர் பாப்புலேஷனுக்கு they do that enjoyment, they celebrate their hero's movie first day first show. அதெல்லாமே அதெல்லாம் நாங்க வந்து விடாம போவோம். எஸ்
ஸோ நீங்க வந்து ஒரு தளபதியோட ஃபேன் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிருச்சு.
அப்படின்னு தெரிஞ்சிச்சு.
ஆமா, சோ அத தளபதி படங்கள்லாம் எப்படி என்ஜாய் பண்ணி பாப்பீங்க அதை சொல்லுங்க.
அடுத்து கோட்டுக்கு தாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எப்ப வரும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இனிமேல் படம் வேற இல்லன்னு வேற ஒரு பக்கம் ஃபீலிங் வேற.
இப்போ ஒரு படத்துக்கு போகணும்னா எவ்வளவு நம்ம ஊரு காசுக்கு எவ்வளவு செலவாகும்? ஒரே ஒரு படம் வீக்கெண்ட் போயிட்டு வரணும்
வீக்கெண்ட் போகணும்னா இப்ப எகைன் ஒவ்வொரு சிட்டிக்கும் கொஞ்சம் மாறும். மேபி நான் என் சிட்டில இருக்கிறத சொல்றேன். Like $25 to $30. 13 approximately 2,500 to 3,000 rupees per ticket.
per ticket just 3000. So ஒரு 3 பேரா சேர்ந்து போறோம் 12,000 தான். இது தவிர ஒரு 5,000 ஸ்நாக்ஸ்க்கு 20,000.
அவ்வளோதான், அவ்வளோதான். ஆக்சுவலி ஒரு சின்ன திருத்தம் என்னன்னா அங்க ஸ்நாக்ஸ் விலை வந்து கம்மி.
அப்படியா? ஓகே,
இங்க மாதிரி வந்து ஐயோ, it's not like comparing, like problem என்னன்னா இங்க நம்ம always everybody had the universal அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, நம்ம டிக்கெட் காசோட பாப்கார்னுக்கு தாண்டா விலை ஜாஸ்தி கொடுக்குறோம்.
ஆமா,
அந்த விஷயம் அங்க கிடையாது. அந்த ஸ்டேட்மெண்ட் அங்க it doesn't fall good.
Okay okay. So ஒரு 15,000 இருந்தா நீங்க வந்து யூஎஸ்ல ஒரு படத்தை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி.
கண்டிப்பா.
பட் அது இதுல சொல்லும் போது தான் அது ஜாஸ்தியா இருக்குல்ல.
அங்கது விலைவாசிக்கு வந்து it's a normal thing.
அங்குக்குள்ள ஒரு
அந்த வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போடலாம், அதெல்லாம் ஒரு அமௌண்டாடா போய் செலிப்ரேட் பண்ணிட்டு வா அப்படின்ற மாதிரி இருக்கும்.